அடுத்ததாக இவ்விழாவின் வாழ்த்துரையாளர்களான வழக்கறிஞர் S Anbarasu, MA, MSc, LLM, PhD, Law, Vice President of PJM, Chennai உயர்நீதிமன்றம் அவர்களை ஒரு சிறு வார்த்தைகளை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
திடீர்னு பேச சொல்லிட்டீங்க, நான் என்ன பேசுறதுன்னு தெரியல. சரி, இருந்தாலும் ஆரோக்கிய பிளேஸுக்கு படித்த காலேஜில் இப்போ நான் பிஹெச்டி பண்ணுறேன். இந்த புக்கை பற்றி அதிகமாக என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, நான் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஷார்ட்டாக வந்துட்டு சொல்லிடுறேன். நான் ஆரோக்கிய பிளேஸையை வந்து பார்க்க அவங்க மேம் சொன்னாங்க பிரித்து பார்க்காதீங்க அப்படின்ட்டு. அவங்கள நாங்கள் யாருமே பிரித்து பார்க்கல. ஏன்னா அவங்க வந்து எனக்கு கைடாக இருக்க டாக்டர் வேழவேந்தன், அவருக்கு கைடாக இருந்த ப்ரொஃபஸர் மாதையன் சார். ஸோ இவங்க எல்லாம் எப்படின்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்களை அப்படியே உருவாக்குறவங்க. இங்கே இருக்கிறவங்க யாருமே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு போராளியை உருவாக்குறவங்க, சமூகத்தை மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க, அவங்க மட்டும் தான் இங்கே இருக்காங்க. அதே மாதிரி நான் வந்து ஃப்ரெண்ட் அவங்க கூட இப்போ ஆடியன்ஸாக வந்திருக்காங்கலாம் கிடையாது, அவங்களும் இங்கே வந்து வாழ்த்து சொல்றதுக்கு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கும் சேர்த்து நானே வாழ்த்து சொல்லிடுறேன். ஏன்னா நேரம் இன்மை காரணமாக. என்னன்னா இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா சாக்கிய சக்தி என்ன எனக்கு வந்து 2010 இருந்தே தெரியும். அவர் பேச்சாளர், நிறைய பேசுவார். ஒரு பசங்க யார் காலேஜுக்கு வந்தாலுமே ஒரு ஹெல்ப்னு போய் நின்றுட்டா அது என்ன அவர் இதெல்லாம் பார்க்க மாட்டார், கூட்டு போய் ஹெல்ப் பண்ணிடுவார். அதுபோல் மாதையன் சாரும் அப்படிதான். ஒரு ஸ்டூடெண்ட்டை உருவாக்கி சவிதா காலேஜ் பெரிய காலேஜ், அதில் போக முடியாது. அங்கே ஒரு காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர் ஆகி ஒரு ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டாக இருந்து அதுவும் பிஹெச்டி லாவில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு கைட் பண்ணுறாரு. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா திறமை இருக்குது அப்படின்றத அவர் கண்டுபிடிக்கிறார். அதெல்லாம் பேசல அவர், அதை கண்டுபிடிச்சி அதை அவங்கள இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வர்றது வந்து யாராலும் பண்ண முடியாது. அவர் பிஹெச்டி மட்டும் கைட் பண்ணல ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு, அவங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை கொண்டு வராரு. இப்போ ஆரோக்கிய பிளஸ்ஸி சொல்லணும் அப்படின்னா ஆரோக்கிய பிளஸ்ஸி சவிதா காலேஜில் எந்த அளவுக்கு டப்பு குத்து முடிச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இப்போ எப்படிலாம் பண்றாங்கன்னு எனக்கு தெரியும். அதுவும் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்ல நான் படிக்க பார்த்து பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க, எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அசைன்மெண்ட் கொடுத்து இது பண்ணுவாங்க. அந்த கேப்ல ஒரு புக்கு ஒரு கவிதை அப்படின்னு பார்த்து ரொம்ப முடியல, இவங்க எப்படி இந்த அளவுக்கு பண்றாங்க அப்படின்ட்டு. ஏன்னா இது மட்டும் கிடையாது, சொசைட்டில சின்னதா ஒரு மாற்றம் என்னால் என்ன நடந்துடாதா அப்படின்றது டெய்லி ஒரு ஏக்கத்துல அவங்க ஏதோ ஒன்று பாதையில கொண்டு போயிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 2010 பிரசிடென்ட்டா இருந்தாரு நம்ம ஆண்டனி. அவரை பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா அவரு ஒரு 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 ரூட்லயே ஒரு பெரிய ஒரு இது ரூட் சண்டைலாம் தெரியும். அந்த ரூட் சண்டைலாம் நடக்கக்கூடாதுன்னு முதல்ல பிரச்சனை பண்ணி அதை கொண்டு வந்து ஒரு மாணவர்களை வழி நடத்தி அவர் ஒரு தலைவராக இருக்கார். இப்போ நம்ம டைரக்டரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த டைரக்டரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்கல்ல, ஒருத்தவங்களுக்கு வந்து இவங்களுக்கு சான்ஸ் கொடுங்க, நான் தான் ப்ரொடியூசர் பையன் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. அவர் படத்தை பாருங்க, எல்லாருக்குமே நியூ ஆர்டிஸ்ட்டு, பெரிய ஹீரோ நீங்கள் அஞ்சலி, ஸ்னேகா இவங்களாம் பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாலும் அவங்களுக்கு கீழே ஒரு ஒர்க் பண்ணுற ஒரு கூட்டம் இருக்குல்ல, அது எல்லாம் அடுத்த ஸ்டேஜுக்கு மேலே வரவங்கள உருவாக்குறாரு அவர். அந்த படமே ஒரு புரட்சி படம் தான் எனக்கு தெரிஞ்சு. அது போல ஒரு கதையை வந்து நரேட் பண்ணி ஒவ்வொருத்தரையும் மேலே கொண்டு வர ட்ரை பண்றாரு. ஸோ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு இவங்களுக்கு தெரிஞ்சவங்களை மட்டும்தான் நான் சொல்ல முடியுது, தெரியாதவங்களும் அது நான் பேச்சுல இருந்து நான் பார்த்துட்டேன். ஏன்னா தமிழ் பேச்சு எனக்கு வராது. நான் பேசிக்காக எம்எஸ்சி ஜுவாலஜி ஸ்டூடெண்ட்டு, அதுக்கப்புறம் லா படித்தேன், அதுக்கப்புறம் இப்போ லாவில் பிஹெச்டி பண்ணுறேன். கோர்ட்டில் போய் நின்று பேசுறதோட எங்களுக்கு வேலை முடிஞ்சுது. இது மாதிரி மேடையில் நின்று நாங்கள் பேசுறது கிடையாது. இருந்தாலும் அண்ணனுங்க இவங்க கூட டிராவல் பண்ணுறதால அந்த புரட்சி அவங்க வார்த்தையில ரெண்டு வார்த்தை தான் என்னால் பேச முடியுது, ரொம்பலாம் பேசல. இதில் ஏன் இவங்களை எல்லாரையும் நான் கொண்டு வரேன் அப்படின்னா, இந்த ஒரு ஃபுட் செயின் சொல்லுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் இது பேஸ் பண்ணி தான். அதுபோல் யாரையும் யாரையும் விட்டு கொடுக்காம ஒரு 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 புக்கை எழுதியிருக்காங்க. அந்த ஷார்ட் டைம்ல இந்த ஈவெண்ட் ரெடி ஆகுது. ஆரோக்கிய பிளேசி பார்த்தீங்கன்னா ஒரு எங்க அம்மா எப்படி சொல்லுவாங்க, அப்பா எப்படி சொல்லுவாங்கலாம் கிடையாது. அவங்க அம்மா அந்த ஒரு பொண்ணை எப்படி வந்து நம்ம ஒரு சொசைட்டிக்கு ஒரு போராளியா உருவாக்கணும் அப்படின்றத அவங்க கொண்டு வராங்க. நீங்க பயப்படாம போ, நாங்க இருக்கோம் அப்படின்றது எந்த வீட்லயும் அப்படி சொல்றாங்கல்ல, எல்லாமே அப்படி சொல்லணும். நான் வந்து இந்த இடத்துல ஒரு கோரிக்கையாகவும் ஒரு இதுவும் நான் சொல்றேன். ஏன்னா ரொம்ப இதுல வந்து நான் வாழ்த்து சொல்லணும்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு வாழ்த்து சொல்லணும். ஆரோக்கிய பிளஸிய இந்த புக்கை படிச்சுட்டு நிறைய உள்ளுக்குள்ள வந்து வாழ்த்து சொன்னாங்க, அது மாதிரிலாம் என்னால சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் நல்லா படிச்சுட்டு நான் வாழ்த்து சொல்றேன். இவங்க இங்க தமிழ் புலவர் இருக்கட்டும், பேராசிரியர் இருக்கட்டும், எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் உருவாக்குறாங்க. அந்த உருவாக்கத்துல ஆரோக்கிய பிளஸியும் உருவாயிருக்காங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆரோக்கிய பிளஸி இன்னும் ஒரு 10 பேர் உருவாக்குவாங்கன்ட்டு. அந்த உருவாக்குறதுனால இந்த வாய்ப்பு எனக்கு இவங்க எல்லாரையும் இந்த ஸ்டேஜ் மேடையில பாக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஹாப்பியா ஃபீல் பண்றேன். இந்த ஈவெண்ட்டை வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணி கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் thanks. ஆரோக்கிய பிளேஸ்க்கு மீண்டும் சொல்றேன், வாழ்த்துக்கள். அவங்களுடைய வளர்ச்சிக்கு என்னுடைய பங்களிப்பு எப்ப கேட்டாலும் நான் வந்து நிற்பேன். Thanks.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு நூல் வெளியீட்டு விழா நிகழ்வுக்கு நாம் எல்லாம் வந்து கலந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக எழுத்தாளர்கள் மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் இரண்டு முறையை கையாள்வார்கள். ஒன்று, சமூக மாற்றத்திற்கான நூல்களை எழுதுபவர்கள் ஒரு விதம்.
மற்றொரு விதம் என்னன்னா, அவங்க எழுதுகிற நூல்ல சுவாரஸ்யம் குறையாமல் இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு முறை படித்தார்களானால் மீண்டும் அந்த நூலை படிக்க அவர்களுக்கு ஆவல் தூண்டுவதாக எழுதுவார்கள். இந்த இரண்டு முறையை சிறந்த எழுத்தாளர்கள் பின்பற்றுவார்கள். உதாரணத்துக்கு இப்போ ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, கடைசியா பேச வரோம் பார்த்தீங்களா, இது ரொம்ப ரொம்ப ஒரு மேடைக்கு கொடுமையான விஷயம். ஏன்னா இரண்டு சவால்களை இறுதியாக பேசக்கூடியவர் நிச்சயம் சந்தித்தாக வேண்டும். ஒருவேளை இங்க இருக்கிறவங்க யாராவது என்னை போன்று இறுதியாக பேசியிருந்தால் நிச்சயம் அதை சந்தித்திருப்பார்கள். முதல் சவால் என்னன்னா, 4 நாளைக்கு முன்னாடி இப்படிலாம் நம்ம வாழ்த்தி பிளஸ்ஸியை பேசலாம் அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்போம். அதை நமக்கு முன்னாடி 4 பேர் பேசினாங்க பாருங்க, அவங்க பேசிட்டு போயிடுவாங்க. அப்போ வாழ்த்துறை கொடுக்க வந்த நான் என்ன பண்ணுவேன், அங்க உட்காந்து திருத்துன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பேன். இரண்டாவது என்னன்னா, இந்த நம்ம சகோதரர் முதல் தொடங்கும் போது பேராசிரியர் அவர்களே, எழுத்தாளர் அவர்களே, கலைத்துறை சார்ந்தர் அவர்களே அப்படின்னு இந்த கடைசியில வரவங்க பேச தொடங்கினா முதல்ல பின்னாடி இருக்கிற 2 பேர் எந்திரிச்சு போவாங்க. அப்புறம் வந்து இப்படி திரும்பி பார்ப்பாங்க, 2 பேரை காணுமே அப்படின்ட்டு இன்னொரு 4 பேர் சேர்ந்து எந்திரிச்சு போவாங்க. இப்படியே 2 4 2 4 2 4ன்னு முன்னாடி வரிசையில 4 பேர், பின்னாடி வரிசையில 2 பேர் மட்டும் உட்காந்துருப்பாங்க. யாரு கடைசியா பேசுற பேச்சாளரை கேட்பது. ஆனா நீங்க அப்படியே கொஞ்சம் முன்னாடி உட்காந்து திரும்பி பாருங்க, வந்த மக்கள் அனைவரும் அப்படியே அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் ஒரு விழாவுடைய சக்சஸ். அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றேன். எனக்கு முன்னாடி பேசுனவங்க பிளஸ் வாழ்த்தி நிறைய பேசிட்டதால நான் என்னத்தை பேசுறதுன்னு தெரியல, அங்க உட்காந்து முடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் அந்த நூல் வெளியீட்டு விழா, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா, வாள் வெட்டுவதை பார்க்கும் உலகம் எழுதுகோள் மாற்றுவதை உணராது. நம்ம இது ஒரு வார்த்தையா பார்ப்போம். இது ஒவ்வொருடைய ஒரு பெண் எழுத்தாளருடைய வழி கிடையாது, ஆண் எழுத்தாளருடைய வலியும் உணர்வும் அதை பிரதிபலிக்கிறது. உண்மையில இந்த விஷயத்தை நீங்க கை தட்டி பாராட்டு தெரிவிக்கணும். எல்லா எழுத்தாளருடைய உணர்வை அந்த வார்த்தை பிரதிபலிக்கிறது. ஏன் வாள் வெட்டுறத சுத்தி நின்று பாக்குறாங்க. புத்தகம் படிக்கும் ஆர்வம் என்று குறைந்து விட்டது, அதனால அதில் உடைய எழுத்துக்கு மதிப்பற்று போய்விட்டது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே இந்த காலத்து ஜெனரேஷனுக்கு தகுந்த மாதிரி எழுதணும். அது எப்படின்னா, நீங்க எழுத்தாளர் ரங்கராஜன் சுஜாதா கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த திரைப்பட துறை சார்ந்தவர்கள் நிச்சயம் தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா 2008 அவர் நம்மை விட்டு சென்றார். 2007 அவர் வசனம் எழுதிய ஒரு படம் சிவாஜின்னு ஒரு படம், ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படம், கிட்டத்தட்ட எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல இரண்டு விதமான வார்த்தை விளையாட்டுகளை அவர் பயன்படுத்தி இருப்பார். ஒரு எழுத்தாளருக்குரிய ஆற்றல் அந்த இடத்துல தான் வெளிப்படுது. முதல் ஒண்ணு நான் சொல்றேன். என்ன ஆதி, கல்யாணம் இன்னும் நடக்கலன்னு பாக்குறியா? கல்யாணம் நேற்று நைட்டே நடந்துச்சு, இப்போ ரிசப்ஷன், ஒத்த ஆளு பண்ண வீடு, உன் மொத்த டாக்குமெண்ட்டும் அபேஸ் அப்படின்னு ரஜினிகாந்த் டைலாக் சொல்லுவாரு. அப்ப எதுக்குல அந்த வில்லன் சொல்லுவாரு, யார் நீ, பராசக்தி ஹீரோடா அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ நம்மளுக்கெல்லாம் சிவாஜி கணேசன் தெரியும், அதனால ஓகே பராசக்தி படத்துல அவர் நடிச்சார். புதுசா இருக்கிற இளைஞர்களுக்கு பராசக்தி படத்தை பத்தியும் தெரியாது, அதுல நடித்த நடிகரை பத்தியும் தெரியாது. அப்போ அவன் எப்படி அதை புரிஞ்சுக்குவான்? பராசக்தி ஹீரோடா அப்படின்னு கேட்ட கேள்வி என்ன, நீ சொல்ற பதில் என்ன, ஒரே குழப்பமாயிட்டான். அதே படத்துல கிளைமேக்ஸ்ல அதுக்கான பதில வச்சிருப்பாரு பாருங்க. ஒரு ஹெலிகாப்டர்ல இருந்து ரஜினிகாந்த் இறங்கி மொட்டை கிட்டெல்லாம் போட்டு அடையாளம் தெரியாம இறங்கி வருவாரு. அப்போ ஒரு காவல்துறை அதிகாரி குறுக்கிட்டு, உங்ககிட்ட கொஞ்சம் விசாரணை பண்ணணும், எனக்கு என்னவோ நீங்க தான் சிவாஜின்னு டவுட்டா இருக்குது அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப விவேக் அவர்கள் உள்ள வந்து, சட்டப்படி எம்ஜிஆர் சிவாஜி செத்துட்டாருன்னு ஆதாரம் இருக்கு, சட்டப்படி இவர் தான் எம்ஜிஆர்ன்றதுக்கும் ஆதாரம் இருக்கு, இந்த நம்பியார் வேலைலாம் இங்க வேண்டாம்னு சொல்லுவார். அப்ப இதுல என்ன நம்ம வித்தியாசத்தை பாக்குறோம்னா, அப்போ வந்து அந்த படத்தை இப்போ பாக்குற இந்த ஜென்ரேஷன்ல பாக்குறவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, யார் இந்த சிவாஜி, யார் இந்த எம்ஜிஆர், யார் இந்த நம்பியார் அப்படின்னு தெரிஞ்சு கொள்ள ஆவல் படுவார்கள். ஒரு எழுத்தாளருடைய ஆற்றல் என்னன்னா, அதை தேடுதலோடு அவனை ஆர்வத்தோடு தேட வைக்கணும். அந்த ஆற்றல் என் தங்கையிடம் வெளிப்பட்டிருக்கிறது என்று மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷனு உடனே கூகுளை தட்டுவாங்க, ஹலோ கூகுள் how are you? அதை கூகுள் சொல்லலாம், ஏண்டா உனக்கு என்ன வேலை அதை மட்டும் சொல்லு. Okay sorry Google, who is Sivaji, MGR, Nambiar? உடனே அந்த ஜாதகம் அப்படியே வரும். சிவாஜி மிகச்சிறந்த நடிகர், நடிப்பில் செவாலியர் பட்டம் பெற்றவர் அப்படின்னு அவருடைய சுயசரிதை எல்லாம் கூகுள்ல காமிக்கும். அடுத்தது எம்ஜிஆர், அவரு மிகப்பெரிய நடிகரும் தமிழகத்தை ஆண்ட ஒரு அரசியல்வாதியும், அவருடைய சரிதை எல்லாம் படிக்கிறான். இந்த கால ஜெனரேஷனுக்கு தகுந்த மாதிரி எழுதினால் எப்படி படிப்பான்றதுக்காக இந்த விளக்கம் சொல்றேன். அடுத்தது நம்பியார், இவர் படத்தில் வில்லனாக நடிக்கக்கூடியவர். எம்ஜிஆர் சிவாஜி கணேசனுக்கே தப்பு கொடுத்த ஒரு வில்லன், ஆனால் நிஜத்தில் நல்ல மனிதர். அப்ப பாருங்க, முதல்ல எதை படிக்கிறான்? கலை, கலை, கலையை படித்து தெரிந்து கொள்கிறான். யார் மூலியமா? சிவாஜி கணேசன் மூலியமா. இரண்டாவதாக எம்ஜிஆரை பற்றி படித்து தெரிந்து கொண்டான், அரசியல் விழிப்புணர்வு பெறுகிறான். மூன்றாவதாக யாரு? நம்பியார். வில்லனாக நீ இந்த இருந்தாலும் நாட்டில் நல்லவனாக நீ நட என்று எவ்வளவு அழகான வார்த்தைகள் அந்த இடத்துல போட்டிருக்காங்க. அதான் வார்த்தை விளையாட்டு. என் தங்கை அதை இதுக்கு முன்னாடி பேசினவங்களாம் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறத பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயங்களை எவ்வளவு ஆழமா சொல்லியிருக்கிறாங்க, எவ்வளவு இதாக சொல்லியிருக்கிறாங்க. நான் இன்னும் அந்த புத்தகத்தை எப்படி இருக்குன்னு கூட பார்த்ததில்லை. ஏனென்றால் சிறு வயது முதல் என் தங்கையை நான் முழுவதுமாக படித்திருக்கிறேன். அவருடைய எழுத்துக்கள் அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருந்தாகணும். அதுதான் ஆரோக்கிய பிளஸ். வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி.